நாஞ்சில் சம்பத் மாதிரியான இந்த வாய் வியாபாரி சொல்கிறார், நாக்கு வியாபாரி. இவன் வாயை வாடகை விடாமல் வெறும் நாக்கு மட்டுமே வந்து வாடகை விட்ருவேன் எல்லா கட்சிக்கும். இங்கே ஒரு 2 வருஷம், அங்கே ஒரு 1 வருஷம், இங்கே ஒரு 6 மாதம், இங்கே ஒரு 5 மாதம், இங்கே ஒரு 4 மாதம், இங்கே ஒரு 3 மாதம். நீங்கள் அடிக்கடி கட்சி மாறுறீங்கன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் வந்து விமர்சனத்தை வைக்கிறார். இதுக்கு பதில் சொல்கிற திராணி இருக்கணும். சீமான் வந்து உன் வீட்டுக்கு வந்துடாமல் பார்த்துக்க. இங்கே சாட்டை துரைமுருகனை நீங்கள் பதிலுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. நீ கட்சி மாறலை, கட்சி மாறலை, கட்சி மாறலைன்ற. நீ கட்சி மாறினால்தானே வினோதமான விளக்கம் கொடுக்குற. கட்சி மாறலன்னு கேட்டால் கட்சி மாறல, கட்சியிலேருந்து வந்துட்டு சேர்ந்தன்ற. எல்லாம் ஒன்று தானடா.
திமுகவுடைய ஆதரவு இடத்துல தானே இருந்தாருங்க.
ஏங்க திருப்பி ஆதரவுன்னா அப்புறம் நல்லா பேசிடுவாங்க. ஆதரவுன்னா கட்சியில் சேர்றதுன்னா எல்லாம் ஒன்று தானே. எச்ச சொத்தை தின்னுட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கால வந்து போனால் ஒரு 30 லட்சத்தை வாங்கிட்டு நீ உக்காந்துக்கிட்ட தெரியாதா எங்களுக்கு?
இல்ல, நீங்க எச்ச சோறுன்ற ரொம்ப அது.
அப்படிதான் நான் பேசுவேன், அப்படிதான் நான் பேசுவேன். நீ இவ்வளோ பெரிய வயதானவன், நீ வந்து பேசுற சீமான் உன் வீட்டுக்கு வந்துடாம பார்த்துக்கன்ற என்ன அர்த்தம் அதுக்கு? என்னடா அர்த்தம் அதுக்கு? நாயே, எப்பயாவது உன் தந்தையை பற்றி, தாயை பற்றி, மனையை பற்றி, பிள்ளைகளை பற்றி யாராவது பேசியிருப்போமா? யாராவது பேசியிருப்பாங்களா சொல்லுங்க. நீ என்ன அர்த்தத்தில் நீ பேசுற இப்போ அந்த வார்த்தை?
Newsmate Tamil நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு சேகுரா ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சித்தார்த், வணக்கம்.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நாஞ்சில் சம்பத் அவர்களை அவருடைய இந்த தாவேக்காவுடைய கட்சியில் அவர் ஜாயின் பண்ணதை வந்து விமர்சிச்சு கட்சி தாவிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் விமர்சிச்சு வீடியோ பண்ணியிருக்காரு. நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கும்போது பார்த்து உங்கள் வீட்டுக்கு சீமானந்திராம் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சுகளெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவ்வளோ வயசாயும் வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும். ஏன்னா வந்து யார்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? நாஞ்சில் சம்பத் மாதிரியான இந்த வாய் வியாபாரி சொல்கிற நாக்கு வியாபாரிகள், நாக்கு வியாபாரி.
ஏன் அப்படி நாக்கு வியாபாரிகள் சொல்றீங்க?
ஆமாம், ஏன்னா வந்து எல்லாரும் வந்து வாயை வாடகை விடுவாங்கன்னு சொல்லி நம்ம பரவலாக சொல்லுவாங்கல்ல, வாயை வாடகை விடுறான்னு சொல்லுவாங்க. இவன் வாயை வாடகை விடாமல் வெறும் நாக்கு மட்டுமே வந்து வாடகை விட்ருவான் எல்லா கட்சிக்கும். இங்கே ஒரு 2 வருஷம், அங்கே ஒரு 1 வருஷம், இங்கே ஒரு 6 மாதம், இங்கே ஒரு 5 மாதம், இங்கே ஒரு 4 மாதம், இங்கே ஒரு 3 மாதம், இப்படி வந்து ஒரு நாக்கை மட்டுமே வந்து கழட்டி வந்து அப்படி இல்லை, ஒரு விமர்சனம் பண்ணலாம்.
இல்லை, ஒரு நிலைப்பாடை மாற்றிக்கொண்டு இருப்பது.
இப்போது நீங்கள் அடிக்கடி கட்சி மாறுறீங்கன்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் வந்து விமர்சனத்தை வைக்கிறார். அந்த விமர்சனத்தை வந்து நான் கூட முதல்ல அந்த காணொலி கூட ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு கடந்து போயிட்டேன். வந்து ஆனால் நாஞ்சில் சம்பத் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து சாட்டை துரைமுருகனை வந்து இந்த விமர்சனம் இருக்குல்ல, தரம் தாழ்ந்த கீழ்த்தரமான இந்த விமர்சனத்தை பார்க்கும்போது தான் சாட்டை துரைமுருகன் முழுசாக என்ன பார்த்து பேசியிருக்காருன்னு அந்த வீடியோவை தேடி மறுபடியும் நான் போய் பார்த்தேன். சாட்டை துரைமுருகன் பேசுனதில் எந்த விதமான வந்து பார்த்திங்கன்னா தவறும் கிடையாது. அரசியல் ரீதியாக அவர் வந்து பல கட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கிறார் இவர்.
வந்து இது இந்தந்த கட்சிகள்லாம் இவர் இருந்திருக்கிறாரு, இருந்துக்கும் போது இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு. நாளைக்கு வந்து தாவேக்கால வெளியே வந்தாலும் அந்த தாவேக்கால இருக்கிற வந்து விஜயை பற்றியும் வந்து இப்படி தான் பேசுவார்றாரு. இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான விமர்சனம். இதுக்கு பதில் சொல்கிற திராணி இருக்கணும். ஒரு மீடியாவில் ஊடகத்தில் போய் வந்து உக்காந்துக்கிட்டு, ஒரு எரும மாடு பக்கத்தில் போய் உக்காந்துக்கிட்டு என்ன நேர்காணல்ன்ற பேரில் ஒரு எரும மாடு நேர்காணல் பண்ணுது. எதுக்கு அந்த மாடை வந்து எரும மாடுன்னு நான் சொல்கிறேன்னா என்ன, ஒரு தரம் தாழ்ந்த தனிப்பட்ட முறையில் குடும்பத்தை சார்ந்தவங்களை வந்து பாதிக்கிற மாதிரியான ஒரு வார்த்தை என்னென்னா, சீமான் வந்து உன் வீட்டுக்கு வந்துடாமல் பார்த்துக்க. இங்கே சாட்டை துரைமுருகனை நீங்கள் பதிலுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு யாருக்கும் எந்த தடையும் கிடையாது.
சார், நாம் தமிழர் கட்சிக்காரங்க இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரங்க தரக்குறைவாகவே பேசுனதே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லிட முடியுமா?
சாட்டை துரைமுருகனை விமர்சனம் பண்ணலாம். பாருங்க, இங்கே முதல்ல ஒரு விஷயத்துக்கு வரணும். முதல்ல இந்த இடத்துல வந்து பேசப்பட்டது என்ன? நாஞ்சில் சம்பத்தை இவர் என்ன பேசினார்? பல கட்சிகள் மாறுறாரு. அதை தாண்டி வந்து கேட்டால் இன்றைக்கி இருக்கிற இந்த தாவேக்களே ஒரு நிலையாக இருக்க மாட்டார். இவ்வளோதான் இந்த கண்டென்ட்டு, அவ்வளோதான் அந்த மேட்டர். நான் பார்த்தேன் ஃபுல்லாகவே 2 தடவை கூட கேட்டேன் நான். அது தனிப்பட்ட முறையில் இவருடைய வந்து இவர் குடும்பத்தை பற்றியோ நாஞ்சில் சம்பத்தோட குடும்பத்தை பற்றியோ இல்லை தனிப்பட்ட அவருடைய நடவடிக்கை கூட எதுவுமே பேசவே இல்லை. நான் பார்த்து தான் நான் பேசுகிறேன். இந்த கண்டென்ட்டை நான் பேசணுன்னே நான் வந்து முடிவெடுத்தேன். நீங்கள் ஒரு இடத்துல போய் நீங்கள் நேர்காணல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்வி கேட்கப்படுதுன்னா அப்போ நீங்கள் சாட்டை துரைமுருகனை நீங்கள் பேசுங்க, சீமானை வந்து நீங்கள் பேசுங்க, அரசியல் ரீதியாக பேசுங்க. சாட்டை துரைமுருகன் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமான் வந்து வராமல் பார்த்துங்க, வந்துடாத பார்த்துங்கன்றது நக்கல் திமிர் இல்லை. தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடந்த காலத்தில் நாமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயா நிகழ்காலத்தை கூட நான் விஜய் எவ்வளோ விமர்சனம் பண்ணுறோம். ஆனால் விஜய் குடும்பத்தை பாதிக்கிற அளவுக்கு வந்து நம்ம பேசணும். என்ன சொல்லப்போனால் நான் சங்கீதா பக்கத்தில் நான் என்ன சொல்ல ஸ்ட்ராங்காகவே அவங்க சப்போர்ட்டாக நான் பேசியிருக்கிறேன் பல விஷயங்களில். மனைவி பிள்ளைகளை வந்து பாதிக்கிற அளவுக்கு பேசவே கூடாது. யாரையுமே சொல்கிறேன். நீங்கள் பேசணும்னா நீங்கள் வந்து தனிப்பட்ட சாட்டை துரைமுருகன் நடவடிக்கையை நீங்கள் பேசுங்க, சீமானுடைய நடவடிக்கையை நீங்கள் பேசுங்க. அவங்க பேசுனதெல்லாம் நாஞ்சில் சம்பத்தை பேசியிருக்காங்க. நாஞ்சில் சம்பத்தோட மனைவியை பற்றியோ பிள்ளையை பற்றியோ பேசவே இல்லை. எங்கே எடுத்து காட்டுங்க? சாட்டை துரைமுருகன் பேசுனதை எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாஞ்சில் சம்பத்தோட வந்து அவங்க துணைவேரை பற்றி பேசியிருக்காங்களா? சொல்லுங்கள். தப்பு இல்லை. நாளைக்கு இதே வார்த்தை திருப்பி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சாட்டை துரைமுருகன் பேசுனது எல்லாம் முழுக்க முழுக்க தம்பி வந்து இவர் இத்தனை கட்சிகளை இந்தந்த இது மாறி மாறி வந்திருக்கிறாரு. அது உண்மையும் தானே. நானும் தான் சொல்கிறேன். நீ கட்சி மாறலை, கட்சி மாறலை, கட்சி மாறலைன்ற. நீ கட்சி மாறினால்தானே அதுக்கு ஒரு விளக்கம், வினோதமான விளக்கம் கொடுக்குற. கட்சி மாறணுன்னு கேட்டால் கட்சி மாறல, கட்சியிலேருந்து வந்துட்டு சேர்ந்தன்ற. எல்லாம் ஒன்று தானடா.
கட்சியிலேருந்து நீ மாறி இருக்கிறன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகலேருந்து, திமுக இருங்க, திமுகலேருந்து
இல்ல, அவர் இதுகால வரைக்கும் அவர் வந்து திமுகவுடைய ஆதரவு இடத்துல தானே இருந்தாருங்க.
ஏங்க திருப்பி ஆதரவுன்னா அப்புறம் நல்லா பேசிடுவாங்க. ஆதரவுன்னா கட்சியில் சேர்றதுன்னா எல்லாம் ஒன்று தானே. நீ மெம்பர் ஆன மெம்பர் ஆகலன்னு நாங்கள் வந்து அதெல்லாம் பார்த்துட்டா இருக்கிறோம். நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சியை ஆதரிக்கிற, அடுத்து ஒரு 6 மாதம் இன்னொரு கட்சியை ஆதரிக்கிற, அடுத்து இன்னொரு கட்சி இன்னொரு ஆதரிக்க 6 மாதம் கட்சி ஆதரிக்கிற, நம்ம பார்த்து தானே இருக்கிறோம். திமுக இருந்தால் திமுக தான் நான் பிறந்தேங்கிற. அப்புறம் திமுக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்சி கிட்ட மதிமுக போனேன், மதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக வந்தேன், அம்மா தான் கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணின்ற. யார் அம்மா சுடுகாட்டை போய் வந்து கடற்கரையை போய் கேட்க முடியும்? அம்மா அம்மா நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்களான்னு அதுக்கு ஒரு கதை சொல்கிறேன், அம்மா தான் கூப்பிட்டாங்கங்கிற. சரி அம்மா கூப்பிட்டாங்களா, அம்மா கட்சியில் விசுவாசமாக இருந்தியா? அங்கே அம்மா செத்த உடனே கேட்டால் அதுக்கப்புறம் வந்து கேட்டால் நேராக டிடிவி கிட்ட போனேன். டிடிவிலேருந்து மறுபடியும் சின்னம்மா ஜெயிலேருந்து வந்து சின்னம்மா கிட்ட போனேன். அப்புறம் அங்கேருந்து நேராக வந்து திமுகவுக்கு வந்தேன். அங்கங்கே இறந்து தின்னுட்டு எச்ச சொத்தை தின்னுட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்கால வந்து போனால் ஒரு 30 லட்சத்தை வாங்கிட்டு நீ உக்காந்துக்கிட்ட, தெரியாதா எங்களுக்கு?
இல்ல, நீங்க எச்ச சோறுன்ற ரொம்ப
அப்படிதான் நான் பேசுவேன், அப்படிதான் நான் பேசுவேன். போயிட்டு நீ அரசியல் நீ பேசு. இன்னைக்கு வாரிசு அரசியல் பேசுகிற, அங்கே போனதோ என்னென்னலாம் நீ பேசு. நீ பேசுனா பதிலுக்கு நாங்களும் பேசுவோம், அரசியல் பேசுவோம். ஆனால் தனிப்பட்ட பர்சனலாக பேசலாமா? உனக்கு எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ நீ சொன்ன அதே வார்த்தையை திருப்பி போட்டால் எவ்வளோ நேரம் ஆகும்? விஜய் மையப்படுத்தி நீ சீமானை மையப்படுத்தி சாட்டை துரைமுருகனை நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாய் அடைக்கணுன்றதுக்காக நீ இந்த ஒரு வார்த்தையை பேசுகிற. என்னன்னா உன் வீட்டுக்கு வந்து சீமானை வந்துடாம பார்த்துக்க. அப்போ பதிலுக்கு நாங்கள் சொன்னோம்னா நாமளும் சொல்லலாம்ல, விஜய் வந்துடாம பார்த்துக்கன்னு சொல்லலாமா?
ஒரு கண்ணுக்கு கண் அப்படிங்கிறது
அதுதான். இப்போ புரியுது, இப்போ வலிக்குது இல்லை, இப்போ வலிக்குது இல்லை, வாய் அடக்கத்தோடு பேசணும். அது நாஞ்சில் சம்பத்துனா இருக்கணும், யாருன்னா இருக்கணும். தப்பு தம்பி, அதுதான் தப்பு. குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பாதிக்காத பேசுங்க, ஃபேமிலி பாதிக்கக்கூடாது. யாருக்கிட்ட எங்கே வேணாலும் பேசுங்க, நான் கரெக்டாக பேசுவேன். நான் எனக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்டாக வைப்பேன். நீ தப்பு, நான் நீ பேசுகிற வார்த்தையை கவனிக்கிறேன். சீமான் வந்து வீட்டுக்கு வந்துடாத பார்த்துக்கன்னா என்ன பொருள் படுற சொல்கிற நீ? நான் கேட்குறேன், உன் வீட்டில் பொம்பளை இல்லையா? ஏன் உன் வீட்டுக்கு வந்து விஜய் வந்து போனார்ல, இல்லை வந்து விஜய் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னால் எவ்வளோ?
சார்.
இப்போ புரியுதா? இப்போ புரியுதா? இப்போ புரியுதா? இதுதான் உன்ன மாதிரி எங்களுக்கும் பேச தெரியும். எப்பவுமே சாட்டை துரைமுருகன் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா பேசினார், நீ சாட்டை துரைமுருகனை பேசு. வீட்டில் இருக்கிறவங்க பாதிக்கக்கூடாது. வீட்டில் இருக்க வந்து பொம்பளை பிள்ளைகளோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களோ வந்து பாதிக்கப்படக்கூடாது. அப்படி பேச. அரசியல் ரீதியாக வை, கருத்து வை. அவர் சொல்றது கரெக்ட் தானே. நீ பல கட்சிக்கு போனவன் தான்டா. நீ நான் ஒரே கட்சியில் இருந்தவனா? நீ ஒருமையில தான் பேசுவேன், ஒருமையில தான் பேசுவேன்.
ஏன் ஒருமையில பேசுறீங்க
ஒருமையில் நீ பேசுறியா? நாஞ்சில் சம்பத் யாரும் ஒருமையில பேசுறியா? எடுத்து போட்ட பழைய பேச்சுக்கள்லாம் எவ்வளோ பேர் நீ ஒருமையில பேசியிருக்கிற? நான் கேட்குறேன், விஜய் ரொம்ப யோக்கியனா? சீமான் அயோக்கியன், விஜய் ரோக்கியனா? பேசலாமா?
தப்பு இது. கருத்து வைக்கணும்னா கருத்தியல் ரீதியாக மோதுங்க. சாட்டை துரைமுருகன் நான் இப்போ சொல்கிறேன், சாட்டை துரைமுருகன் பேசுறது முழுக்க முழுக்க உன்னுடைய அரசியல் பயணத்தை பேசுகிறாரு. அதை கடந்து என்ன சொல்ற கேட்டால், நாளைக்கு இதே விஜய் கிட்ட இருந்து இவர் வெளியே வந்து வந்து இந்த மாதிரி விமர்சனங்களை வைப்பாருன்னு சொல்கிறார். எங்கேயாவது வந்து உன்னுடைய தனிப்பட்ட உன்னுடைய நடவடிக்கைகளை பேசினாரா? உன் குடும்பத்தை பற்றி பேசினாரா? தப்பு இல்லையா அது? நீ பேசியிருக்க, இதுக்கு முன்னாடியும் பேசியிருக்க. எப்பவுமே வந்து அரசியல் ரீதியாக வந்து நானும் காலை அது ஒரு பக்கத்தில் ஒரு எருமை மாடு உட்காந்துட்டு நீ சொல்கிற, அவன் சிரிக்கிறான். என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னு அவன் நேர்காணல் பண்ணுற மாடு, எருமை மாடு ஒன்று பக்கத்தில் உட்காந்து சிரிக்குது. ஒரு நேர்காணல் பண்ணுற சிரிக்கலாமா அந்த வார்த்தைக்கு? அவனையும் சேர்த்து கிச்சிடலாமா? நல்லா புரியுது. ஊடகம்னா என்னன்னு தெரியுங்க. நேர்காணல் பண்ணுறவன் சிரிக்கக்கூடாது அந்த இடத்துல. அந்த இடத்துல மறுக்கணும். இப்போ நீங்கள் மறுக்கிறீங்களா? இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், சார் இப்படிலாம் பேசாதீங்க சார், தப்புன்னு சொல்லி மறுக்கிறீங்களா?
ஆமா, பதிலுக்கு பதில் பேசுறதுனால.
சிரிக்கிறீங்களா நீங்கள்?
ஆமா,
மறுக்கிறீங்களா? அங்கே மறுக்கணும். பல்ல இழிக்கிறான் மாடு மாதிரி உட்காந்துட்டு. கேட்டான் இவெல்லாம் ஒரு ஊடகம், ஒரு மீடியா வச்சுக்கிட்டு ஒரு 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 நபரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற பெண்களை வந்து சேர்த்து விமர்சனம் பண்ணுறான். அங்கே நீ அவன் கண்டிக்க துப்பு இல்லாமல் பல்ல காட்டுன்னு சிரிக்கிறான், வாய முடி மாடு, எரும மாடு. இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா இவன்? நான் கேட்குறேன், ஊடகம் நடத்தும் போது ஒரு கண்ணியம் வேணும் முதல்ல. நீ நேரம் இப்போ நான் சொல்கிறேன், சாட்டை துரைமுருகன் பேசு. சாட்டை துரைமுருகன் குடும்பத்தில் இருக்கவங்க பாதிக்கிற மாதிரி பேசக்கூடாதுல்ல.
ஆனா அவங்க தரப்புல ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப அவங்க கட்சியில இருக்கிறவங்க யாருமே ரொம்ப இழிவா பேசலையா அப்படின்னு.
பாருங்க, நம்ம கட்சி பாருங்க, இந்த இது பாருங்க, இந்த இடத்துல அது பாருங்க, நல்லா நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் பாருங்க.
சரி ஓகே, இப்ப நாம் தமிழர் கட்சியில இழிவா பேசுறேனே
நீங்கள் எவ்வளவோ கடந்த காலத்தில் விமர்சனம் பண்ணீங்க தான். இதே சீமானை வந்து நீங்கள் கடந்த காலத்தில் விமர்சனம் நீங்கள் எடுத்து காட்டுங்க. எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாராவது எடுத்து தனிப்பட்ட பர்சனலாக அவங்க குடும்பத்தை பாதிக்கிற அளவுக்கு நாம் தமிழர் எடுத்து பேசியிருக்காங்களா? நீங்கள் எடுத்து காட்டுங்க சார்.
இல்ல, ஃபோன் கால்ஸ்ல வந்து சீமான் அவர்களே நேரடியா.
இதெல்லாம் கடந்த காலத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபோன் காலில் பேசுறது போகிறது வருது இதெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் வேறு. இப்போ நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக விமர்சனங்களை எடுத்து வைங்க. தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தை திட்டினா பதில் திட்டுவாதான் செய்வாங்க, அது வேற. ஊடகங்களில் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா யாராவது தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கலாம். சீமானுடைய வந்து இப்போ சீமானை பற்றி பேசுகிறவங்க இருக்கான். ஒரு நடிகையை வச்சுட்டு வந்து ரொம்ப நாள் வந்து போட்டு வந்து ஓட்டிகிட்டு இருந்தானுங்க. நான் வந்து சொல்ல வருது, இவங்க எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இதே இந்த விஷயத்தை எடுங்க. இன்னைக்கு நாஞ்சில் சம்பத் வந்து நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை நீ பேசுகிற, உன் வயதை மறந்து, உன் தகுதியை மறந்து, உன் நிலை மறந்து இன்னைக்கு நீ பேசுகிற வார்த்தை என்ன? அரசியல் ரீதியாக நீ பல கட்சிகள் மாறின, உனக்கு அது வலிக்குது. நான் சொல்கிறேன், நீ பல கட்சிக்கு போனவன் தான். நீ கடந்த காலத்தில் நீ புறம்போக்குன்ற வார்த்தையை நீ பேசலையா? நீ தவக்களை நீ பேசலையா? நீ தற்குறி நீ பேசுறியா? நீ இன்னைக்கு போய் அங்கே ஒட்டிக்கிட்ட 30 லட்சம் கொடுத்த உடனே 30 லட்சம் பேச வைக்குது உன்னை. சரி, நீ பேசிக்க, உன் பொழப்பு அது, நீ பண்ணிக்க. ஆனால் ஒரு விமர்சனம் வந்தால் அது கருத்தியல் ரீதியாக விமர்சனம் வை. சாட்டை துரைமுருகனா பேசு, நாளைக்கு கூட பேசு. ஆனால் குடும்பத்தை பாதிக்கிற அளவுக்கு பேசக்கூடாது. அது யாரும் வேடிக்கை பார்க்க முடியாது. ஊடகன்ற பேரில் வந்து நீங்கள் நடத்திக்கிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு பல்ல இடிச்சிட்டு இருப்பீங்களா? நீங்கள் பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உன்னையும் பேசுவோம், நேர்காணல் பண்ணுறதும் சேர்த்து பேசுவோம். தப்பு தம்பி, யாராக இருந்தாலும் சொல்கிறேன் நான். சீமான பேசுவோம், சீமான பேசு. சீமான குடும்பத்துக்கிட்டே ஏன் போற நீ? யாராக இருந்தாலும் சொல்கிறேன் நான். எல்லாருக்கும் பொதுவானது தான். நீ இவ்வளோ பெரிய வயதானவன், நீ வந்து பேசுகிற சீமான் உன் வீட்டுக்கு வந்துடாம பார்த்துக்கன்ற என்ன அர்த்தம் அதுக்கு? என்னடா அர்த்தம் அதுக்கு? நாயே,
ரொம்ப கடுமையா போற மாதிரி இருக்குங்களா?
அப்படிதான் பேசுவேன் நான், அப்படிதான் பேசுவேன். பார்த்துக்கலாம். நீ என்ன பெரிய இது தப்பு இல்லையா தம்பி?
இல்ல தப்பு தான், நம்ம இல்லைன்னு சொல்லல.
யாரையும் பேச நான் பாருங்க, இப்போ இந்த இடத்துல பாருங்க, நம்ம நாஞ்சில் சம்பத்தை பாருங்க, நாஞ்சில் சம்பத்தை நம்ம வந்து விமர்சனம் பண்ணுறோம்.
அதுக்காக நீங்க கடுமையா பேசுறீங்கன்னா
நீ பொது வாழ்க்கையில் இருக்கிற, நீ பல கட்சிக்கு போயிருக்கிற, நம்ம பேசுகிறோம். எப்பயாவது உன் தந்தையை பற்றி, தாயை பற்றி, மனையை பற்றி, பிள்ளைகளை பற்றி யாராவது பேசியிருப்போமா? யாராவது பேசியிருப்பாங்களா சொல்லுங்க. நீ என்ன அர்த்தத்தில் நீ பேசுற இப்போ அந்த வார்த்தை?
இல்ல சார், இப்ப நீங்க சொல்லக்கூடியது வந்து கண்டிக்கத்தக்கதா இருந்தாலும் கூட நீங்க இப்படி கடுமையா பேசுறதுனால வந்துட்டு அது சரியா போயிடும் இல்லைங்களா?
பாருங்க, அப்படி கிடையாது. இது வந்து பதில் இப்படி பேசுறேன்னா இது தொடரும். யாராவது ஒருத்தர் கண்டிக்கணும் தம்பி. இப்போ இதை வந்து சாட்டை துரைமுருகனே வந்து பேசுவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? நான் கேட்குறேன், இது தப்பு இல்லை. ஒருத்தருடைய வாய் அடைக்கிறேன்னா உடனே அவன் தனிப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது தரம் தாழ்ந்து கீழ்த்தரமா இல்லை? அதெல்லாம் தற்கூரிகள் பண்ணிட்டு இருக்கிறான். சேகோரா பேசாமல் நிறுத்தணும்னா வந்து கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை பற்றி தரம் தாழ்ந்து பேசுனா அவன் பேசுறதை நிறுத்திடுவான். இன்னும் பேசுவோம், இன்னும் பேசுவோம். தப்பு அது. இந்த நிமிஷம் இருக்க விஜய் எவ்வளோ விமர்சனம் பண்ணிருக்கோம். ஆனால் விஜயோட மனைவி பிள்ளைகளை பற்றி ஏதாவது பேசியிருக்குமா? ஒரு வார்த்தை எடுத்துக்காட்டுங்க, நான் பேசுறது நிறுத்திடுறேன். அறிவு இருக்கடா, கட்சி நடத்துறீங்க, ஒருத்தனை கூட்டு வந்து வச்சிருக்கீங்க, பல கட்சிக்கு போன புறம்போக்கு கொண்டு வந்து வச்சுட்டு தரந்தாந்து பேசுறீங்க. நீங்கள்லாம் தமிழக வெற்றிக்காரர்கள் ஒரு கட்சி அது. இன்னும் இன்னும் இறங்கி அடிப்போம், தப்பு இல்லை.
இப்போ அந்த கட்சிக்கு வேற தலைவர்களே போவே மாட்டாங்களா?
இப்போ நான் சொல்ல பாருங்க, கட்சி யார் பாருங்க, நீங்கள் விஜயை தூக்கி பிடிக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
அதிமுகல இருந்தோ திமுகல இருந்தோ போவே மாட்டாங்கன்னு உறுதி கொடுக்க முடியுமா?
நீங்கள் தூக்கி பிடிங்க, எங்களுக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் ஒரு கட்சியில் போய் நீ சேர்ந்த நபர் இன்னொரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வந்தால் அதை விமர்சன ரீதியாக எதிர்கொள்ளணும். தனிப்பட்ட பர்சனலாக போறீங்கல்ல. சீமான் ஒரு கட்சியோட தலைவர், அந்த கட்சியில் ஒரு நிர்வாகி, இவர் விமர்சனம் பண்ணுறாரு, எதிர் விமர்சனம் வைடா. அதை விட்டுட்டு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து சீமான் வந்துடாது பார்த்துக்க, நக்கலாது, திமுறாது. அப்போ நாங்கள் சொல்லட்டுமா, விஜய் உன் வீட்டுக்கு வந்தாரா, விஜய் வீட்டுக்கு நீ போனியா?
வேண்டாம் சார்.
அப்போ தப்பாயிடுதுல்ல, அப்போ தப்பாயிடுதுல்ல. அதுக்கு நான் வடக்க வேணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.